மனிதரின் பாவ பழிகளை இயேசு சுமந்தார். இயேசுவின் சுமையை கொஞ்ச நேரம் சீமோன் சுமந்தார். எந்த குற்றமும் செய்யாத இயேசு சிலுவை சுமந்தார். எதற்கு நாம் இதை சுமக்கிறோம் என்று தெரியாமலேயே சீமோன் அந்த சிலுவையை சுமந்தார். சீமோனின் எதிர்நோக்கு எப்பொழுது இந்த சிலுவை என்னை விட்டு அகலும் என்பதுதான் இயேசுவின் எதிர்நோக்கு. எல்லா மனிதரும் ஒருவரின் சுமையை மற்றவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தனக்கு கிடைத்த புகழையும் செல்வத்தையும் பிறரோடு பரிமாறிக்கொள்ள வேண்டும். வேதனையின் விளிம்பில் இருப்பவனை கொஞ்சமாவது ஆற்றுப்படுத்த வேண்டும். இதுவே இயேசுவின் எதிர்நோக்கு. ஜெபம். பகிர்தலின் இறைவா, எந்த எதிர்நோக்கும் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்வது மனித நேயத்தின் உச்சமாக இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம்.